அனைவருக்கும் வணக்கம். உலக வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு பிறகு தாங்க ஏதோ ஒரு புரட்சி, எது சரி எது தவறு அப்படிங்கிறெல்லாம் தெரிய வரும். 2009க்கு அப்புறம் தான் எந்த அரசியல் சரியான அரசியல், எது தமிழ் தேசிய அரசியல், எதுக்காக இங்கே வேணும், தமிழர்களுக்குன்னு ஏன் இங்கே ஒரு அரசியலே இல்லை அப்படிங்கிறது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2009 முத்துக்குமாரின் மரணம் தான் எடுத்துக்காட்டுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எழுந்து வர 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 ஒவ்வொரு ஐந்தாண்டுகள்னு வைங்களேன், ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு தடவை ஒரு நடிகரை கொண்டாந்து இறக்குவாங்க. இல்லையா வேற ஏதாவது குக்கர் பெக்கரு ஏதாவது ஒன்று கொண்டாந்து இறக்குவாங்க. அவங்க வந்து என்னமோ இங்கே வந்து பெரிய புரட்சி பண்ண வந்த மாதிரி, ஏன்னா இப்போ அப்படி தானே இருக்கிறாங்க, இந்த டச்சப்புக்கு தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆனால் பெரிய புரட்சியாளர் மாதிரி பேச வேண்டியது இல்லைங்க, நாங்களாம் அப்படிங்க இப்படிங்கன்னு பேச வேண்டியது. ஆனால் எதுக்குமே மக்களுக்காக எந்த வித இதுவுமே சிந்திக்காம தான் நாங்கள் இருப்போங்கிறத பல முறை காட்டிக்கிட்டு பதவிக்காகவும் பணத்துக்காகவும் எங்களுக்கு 2 சீட்டுக்காகவும் நீங்கள் கொடுக்க கொஞ்சோண்டு ஓட்டுக்காகவும் நாங்கள் எந்த வித சமரசத்துக்கும் நாங்கள் போவோம், எந்த எல்லைக்கு போவோங்கிறத அவங்க பல பேர் வந்து காட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுதான் மிகப்பெரிய ஒரு கேவலமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் மீறி வந்து நம்ம மக்களை வந்து திரட்டிடலாம், சரி பண்ணி கொண்டாந்துடலாம் அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சிட்டு வந்திருந்த சமயங்களில் இந்த வாடகை வாயர்கள் நிறைய பேர் வந்து இந்த யூடியூப்லலாம் உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. vijay இறங்கிட்டாருங்க, vijay வந்துட்டாப்புலன்னா அவ்வளோதாங்க, சீமானின் வாக்கு வந்து செதஞ்சிருச்சுங்க. நாங்கள் பல தடவை சொன்னோம், திமுகவை எதிர்த்து யாரு வந்தாலும் அவர்கள்ட்ட வந்து அரசியல் செய்து உண்மையான அரசியல் இருந்தால் மட்டுமே, ஒரு தத்துவம் இருந்தால் மட்டுமே தான் எழுந்து வர முடியும். இதுதான் வந்து யதார்த்தம், இதுதான் வரலாறு. திமுக எதிர்த்து பல கட்சிகள் வந்திருக்கு, திமுக பேச அத்தனையும் உண்மை. ஆனா அத்தனை கட்சிகளும் அழிஞ்சிருக்குது. இங்க வந்து இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லணும், naam tamilar கட்சியை தவிர திமுக எதிர்த்து தேர்தலில் நிக்காம பல கட்சி அழிஞ்சிருக்குது, தேர்தலில் நிக்கணும்னு போய் பல கட்சி அழிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் தேர்தலில் நின்னதுக்கு அப்புறம் கூட்டணியில போய் கரைஞ்சிருக்குது சில கட்சி, சில கட்சி வந்து திமுக போய் ஐக்கியமே இருக்குது. இதுதான் வந்து இத்தனை ஆண்டுகள்ல சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்த இந்த அரசியல் வந்துச்சு இல்லையா, அந்த தேர்தல்கள் நடந்த அந்த ஒரு வரலாற்றை எடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்படிதான். ஆனா இதுல இருந்து ஒரு முற்றும் முதலுமா வந்து மாறி நிக்குது. ஒரு கட்சி வந்து தேர்தலில் நிக்குது, தேர்தல் நின்னதுக்கு அப்புறம் வளருது, அதுக்கப்புறமும் வளருது, அதுக்கப்புறமும் வளருது. இங்க வந்து எந்தவித பண பின்புலங்கள் கிடையாது, சாதிய பின்புலங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இதை மீறி ஒண்ணு வளருதுன்னா அங்க வந்து தத்துவம் நின்னுச்சு, தலைவரின் அந்த ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு பார்வை வந்து எங்களுக்குள்ள இருந்துச்சு, அதை கொண்டாந்து விதைச்சான். அவன் பேர் என்னடான்னு கேட்டா அவன் தான் எங்க அண்ணன் சீமான். இங்க இருக்கிற அத்தனை பேரும் தலைவனா இருப்பான். அதனாலதான் இங்க naam tamilar கட்சியை வந்து எதுவுமே செய்ய முடியாது. பாக்குற அத்தனை பேருமே ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு சீமானா இருப்பான். அப்ப ஒரு சீமான் அழிக்கணும்னா ரொம்ப சுலபம். இங்க வந்து ஒவ்வொருத்தனும் சீமானா இருக்கிறாங்க போது இவனை அழிக்கிற வந்து வாய்ப்பு இல்லைங்கிறதுனால தான் அந்த மக்களும் சரி, நம்ம நேசிக்கிற அந்த ஒரு திராவிட இனத்துல திராவிட கட்சிகளை வச்சு நடத்திட்டு இருக்கிற நம்மளோட சொந்தக்காரவங்களும் சரி, இன்னை வரைக்குமே நம்மள வந்து ஆரம்பத்துல எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து அவங்களால வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னதுக்கு அப்புறம் நம்மள்ட்ட இணக்கமாக தான் இருக்கிறாங்க. நம்மளும் அவங்க கூட இணக்கமாக தான் இருக்கிறோம். இப்போ அண்ணன் சீமானின் தந்தை இறந்ததுக்கு வந்து இவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுனதும், இப்போ வந்து மு க ஸ்டாலின் அவர்களோட அவங்க சகோதரர் இறந்ததுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போய் நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொன்னதும், இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மாண்பு. இதெல்லாம் இப்போ ஹெச் ராஜா இருக்கிறாங்க, Bjp யோட ஹெச் ராஜா வந்து அவங்க அம்மாவோட இறந்த அந்த இறப்பு அவங்களோட வீட்டில் துக்கம் அப்படின்னா அண்ணன் சீமான் போயிடுறாரு. EVKS Elangovan Congress கட்சியோட தலைவர் நம்மளோட அண்ணனை நம்மளை நாம் தமிழர் கட்சியெல்லாம் மிக கேவலமாக வந்து பேசினவர். ஆனா அவரோட இறப்புக்கு வந்து அண்ணன் சீமான் போயிடுறாரு. இதுதான் இத்தனை ஆண்டுகளை இங்க வந்து இப்படிதான் அரசியல் இருக்குது. எதிர் எதிர் துருவத்தில் இருந்தாலும் கூட இப்ப ஐயா ஸ்டாலின் இருக்கிறாங்க திமுகவின் தலைவரா, ஐயா கருணாநிதி இருக்கிறாங்க, ஐயா எம்ஜிஆர் இருக்கிறாங்க. அதே அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமும் அந்த சமயத்துல வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. இப்ப நீங்க ஆள வேணாம் தான் நாங்க நினைச்சோமே தவிர நீங்க வாழ வேணாம்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி. இதுதான் இங்க தமிழ்நாட்டோட இந்த கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இதுதான். ஆனா அது எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறாப்புல தற்குறிகளின் கலாச்சாரம் இங்க இருக்கு அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு தான். இப்போ வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாப்புல இல்ல, தளபதி vijay Tvk தமிழக வெற்றி கழகம் கட்சியோட தலைவர் அண்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சியில நம்ம வேல்முருகன் அண்ணன் இவன் சரி வர மாட்டான் தம்பின்னு சொன்னப்போ எனக்கெல்லாம் வந்து சரியான கோவம். நாங்களாம் வந்து கத்தி படத்துக்கெல்லாம் போய் நாங்கள் தான் நின்னது. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானின் தம்பிகளும் தான் போய் நிற்கிறோம், அறிக்கையெல்லாம் கொடுக்குறோம். அண்ணன் அறிக்கை கொடுக்குறாங்க, நாங்கள் போய் ஆதரவு கொடுத்து அங்கே போய் அரணா நிற்கிறோம். தேட்டருக்கு ஒரு ஒரு தேட்டர்லையா நாங்களாம் ஃப்ளெக்ஸ் வைக்கிறோம். எதுக்காக? இந்த அதை எங்கள் இனத்துல இருந்து நம்மளோட இனத்துல இருந்து ஒருத்தன் வந்து வளர்ந்து வரட்டும் திரைத்துறையில் அப்படின்னு. ஆனா நீ இவ்வளவு ஒரு தற்கொலையா இருப்பேன்னு எங்களுக்கு தெரியல vijay. இப்போ 41 பேர் வந்து நீங்க போன அந்த கரூர்ல கேம்பெயின்ல இறந்து போயிருக்கிறாங்க, மரணம் ஆயிருக்குது. இது வந்து சொல்ல போனா ஒரு வகையில கொலைன்னு தான் சொல்றாங்க. அது தெரிஞ்சு செஞ்சாலோ தெரியாம செய்தாலோ கொலையில தான் வருது இது. ஏன்னா இது வந்து முதல் தடவை கிடையாது, ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் நடக்குது. உங்க வாகனத்திலே வந்து 3 மணி போலலாம் இப்போ வந்து போடுறாங்க. அதுல 3 மணி போலலாம் வந்து உங்க வாகனத்திலே உழுவுற மாதிரிலாம் வராங்க, பின்னெல்லாம் ஒடியாறாங்க, ஒடியாறும்போது நிறைய பேர் விழுறாங்க. ஆனா விஜயோட இந்த ஒரு பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சை பார்க்கும்போது திருமலைன்னு ஒரு படம் வந்து 2003ன்னு நினைக்கிறேன், 2003 காலகட்டங்கள்ல வந்தது. அந்த படத்துல தான் இவரோட நண்பர்கள்லாம் தூக்கிட்டு போவாங்க. அந்த காதலோட அப்பா உடனே இவர் போய் பேசுவார், ஆர்டிஸ்ட் நான் எப்படி இருந்தால் ஆர்டிஸ்ட் வந்து கூப்பிட்டு கொண்டாந்து விட்டுறேன் லட்சுமி அப்போல்லாம் டைலாக்லாம் பேசுவார். ஏன்னா என் பிள்ளைங்க மேலாம் கை வைக்காதீங்கம்பாரு. இந்த சமயத்தில் நாங்கள் என்னதான் வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் திமுக செய்து பாருங்களேன், அது சரியான செயல், அது முழுமையாக நாங்கள் ஆதரிக்கிறோம். இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு பாருங்க, admk அண்ணா திமுகவில் அவரு செய்யறது அரசியல் பண்ணுங்கன்னா அசிங்கம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு. தாண்ட நாங்க நேசிச்சு நாங்க இன்னைக்கும் வந்து எதுவும் விமர்சிக்க கூடாதுன்னு கடந்து போயிட்டு இருக்கிற நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் இன்னைக்கு வந்து அதுல நம்மளோட சின்ன ஐயா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற நம்ம ஐயா அன்புமணி ராமதாஸ் அதுக்கு மேல. இங்க அமைச்சர், நமக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து அழுகுறாங்க, அதுக்கு ஒன்னே ஆஸ்கார் கொடுக்கணும்னு பேசுறாங்க. இதெல்லாம் வந்து எந்த வகையான மனநிலைன்னு தெரியல. அப்ப எப்படியா இருந்தாலும் இந்த விஜய்கிட்ட இருந்து ஒரு பசங்க வருவாங்க, அவங்க வந்து நமக்கு வந்து வாக்கு செலுத்துவாங்க, அவங்கள்ட்ட நம்ம வந்து வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. பிணத்துல வந்து அரசியல் பண்ணவே கூடாது. நாங்கெல்லாம் வந்து பிணத்தின் மேல வந்து எப்படியாவது இனிமே ஒரு நம்ம இனத்துல வந்து யாருமே பிணம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்சி கட்ட ஆரம்பிச்சவங்க. அப்ப எங்களுக்கு அதோட வழிகள் தெரியும். அதனாலதான் இன்னைய வரைக்கும் நானும் சரி, தம்பி இடும்பாவனம் கார்த்தி சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, எங்க அண்ணன் பாக்கியராஜ் சரி, எங்க கட்சியில எல்லாருமே வந்து மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க. இங்க மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்குதா? இந்த மனச்சான்று என்னடா சொல்லுதுன்னு நாங்க பார்ப்போம். vijay செய்யறது மிக அற்பத்தனமான அரசியல். இது வந்து அரசியல்னு கூட சொல்ல முடியாது, இது வந்து வேற மாதிரி சொல்லணும்னு தோணுது எனக்கு. இதுல வந்து சொல்ல முடியல எனக்கு. மிக கேவலமான அரசியல் இது பேரு. ஒரு பதவிக்காக, பணத்துக்காக, உங்களுக்கு வர அந்த ஒரு இதுக்கு, அந்த ஒரு பாப்புலாரிட்டி, அந்த இமேஜை வந்து நம்ம கெடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறீங்க. அது 74 மணி நேரம்னு நினைக்கிறேன், 70 மணி நேரத்துக்கு மேலே ஆகி ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் ஏதாவது நேற்று ஒருத்தன் செத்து போயிருக்கான் சார், 42 வயசுன்னு நினைக்கிறேன், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஒரு ஆள். அவர் செத்ததுக்கு, தற்கொலை பண்ணதுக்கு ஏதாவது இதில் யாரும் இது போல வந்து அசம்பாவிதத்தில் இதை ஈடுபட்டுறக்கூடாது, நான்லாம் இருக்கிறேன், நான் உங்களை வந்து காப்பாற்றுறேன், நீங்களாம் வந்து நம்ம கூடயே தான் இருக்கீங்க, நம்ம வந்து இப்படி தான் நம்ம வந்து நல்லது செய்யணும் அவசியம் இல்லை, இதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை வந்து கலந்து ஆலோசித்து இதுக்கப்புறம் இந்த தவறுகள் நடக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம். அப்போல்லாம் எதுவுமே வரலையே. நாங்கள் என்னங்க தப்பு பண்ணிட்டோம்? நாங்கள் நீங்கள் ஒதுக்கி கொடுத்த இடத்துல தானே நாங்கள் பேசணும். சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்னை வந்து வீட்டில் பழி வாங்க, அப்படி இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், அங்கே வாங்க, ஆனால் என் பிள்ளைங்களை விட்டுருங்க. இதெல்லாம் படத்துக்கு கேவலம்டா, இதெல்லாம் படத்துக்கு தான் இது நல்லாயிருக்கும். இல்லை நிஜத்தில் பார்த்தா கேவலம் இதெல்லாம். உங்களை பழி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது தமிழக காவல்துறையால். நீங்கள் இங்கே சென்னை போனீங்களா சார், vijay சார், சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடியே திருச்சிராப்பள்ளி இருக்குல்ல, திருச்சிராப்பள்ளிக்கு போகிறதுக்கு முன்னாடி காரில் வச்சு கைது பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட அந்த ஏர்போர்ட்ல நுழையிறதுக்கு முன்னாடியே கைது பண்ணிடலாம். இல்லை சென்னையில் போய் இறங்குறீங்களா அப்பயே கைது பண்ண கொண்டாந்துடலாம். அது நோக்கமா அப்படின்னு பார்த்தா திமுகவில் பல நேரங்களில் நான் விமர்சிச்சிருக்கேன். ஆனால் இந்த சமயங்களில் மிக அழகா நிதானமாக எவ்வளோ அழகாக வந்து நவுத்தணுமோ அந்த அளவு வந்து அரசியல் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பதட்டம் ஏற்பட்டுறக்கூடாது, அதே சமயங்களில் ஒரு தேவையில்லாத ஒரு இந்த சூழல் வந்து மாறிடக்கூடாது. இப்படிதான் அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு அறிவுள்ள அரசியல்வாதிகள் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாதனால தான் ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் மீண்டும் தர்மமே வெல்லும். நானும் முன்னாடி எழுதுவேன், இந்த மாதிரிலாம் எழுத மாட்டாங்கல்லாம். இப்போ இல்லை, நீங்களாம் எழுத ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது? இது எதுவுமே இல்லையே. அதே போல் உங்கள் வழக்கறிஞர் சொல்றாரு, எதுக்கு ராத்திரியோட ராத்திரியா வந்து பணத்தெல்லாம் வந்து இது பண்ணீங்க, உடற்கூறாய்வு பண்ணீங்க, அது இப்போ வந்து இங்கே உள்ள பணம் தானா இல்லை வெளியில இருந்து பணத்தை கொண்டாந்து போட்டீங்களான்னு எப்படி அப்பெல்லாம் பேச மனசு வருது? நல்ல தாய்கிட்ட வந்து பேச பிடிக்கல. எப்படி இப்பெல்லாம் உங்களுக்கெல்லாம் பேச எப்படி சிந்திக்க தோணுது உங்களுக்கு? நமக்காக வந்தவங்க, நமக்காக வந்து நாங்கள் நம்மளை பார்த்து வந்து நடனம் ஆடி ரசித்து அவங்க குடும்பத்தில் கணவர் கூப்பிடும்போது கூட சொல்கிறாங்க, இல்லை vijay வந்துட்டார் நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து எங்களுக்காக வந்தாங்களா இல்லை என்னன்னு தெரியல, எங்கேருந்து நீங்கள் எடுத்தீங்க, தப்பு நடந்துருச்சு தவறு நடந்துருச்சு அப்படின்னா உண்மையிலேயே வருத்தப்படுறவங்களா இருந்தால் 3 நாள் கழிச்சு தான் வந்து பேசுவீங்களா? இன்னைக்கு பேசுனதை வந்து அன்னைக்கு அவன் வந்து செல்ல போய் பிடிங்கி வச்சிருந்தான், கேமரா அவன் பிடிங்கி வச்சிருந்தான், பேக்ரவுண்ட் மியூசிக்கோட ட்ரிம் பண்ணிட்டு இது வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு தான்டா கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து என்னத்தை பேசிட்டோம், பேசுனதுக்காக வந்து எங்களை போய் எங்களோட ஆட்களை இப்படிலாம் செய்யலாமா, இணையதளத்தில் இருக்கவங்களை அப்படி செய்யலாமான்னு கேட்குறாரு நம்மளோட vijay. ஆனால் இந்த கொசு இருக்குல்ல, கொசு, அந்த கொசு வந்து அதுக்கிட்ட வந்து நேராக ஏங்க டெங்குக்கு இப்படி பண்ணுறீங்களே என்னங்க இப்படி அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மருத்துவர்கிட்ட வந்து கேட்குதுன்னு வச்சாங்க. அது இப்படி தான் கேட்கும், நான் என்னங்க பண்ணேன், நான் என்னோட உணவுக்கு வந்து ஒரு 4 பேரை கடிச்சு அதுலேருந்து ரத்தத்தை கொஞ்சோண்டு எனக்கு சாப்பிட்டுக்கிட்டேன், இது ஒரு குற்றமா அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவு தான் இருக்குது. உங்களோட அரசியல் அப்படிங்கிறது மிக கேவலமான அரசியல். நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இந்த அரசியல் தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா இது வந்து அது வந்து வேற ஒரு இடத்த கொண்டு போயிடும். ஏன்னா இப்போ உங்களுக்கு கீழே அந்த ட்வீட்லாம் போடுறவங்கலாம் பாருங்களேன், குழந்தை தானேங்க, ஒன்று போனால் என்ன அடுத்த வந்து இன்னொன்று பெற்றுக்கலாம். ஆனால் தளபதி ஒன்று தானே, ஒருத்தன், இன்னொருத்தன் இன்னமும் தான் வெறித்தனமாக இருக்கும், இன்னொருத்தன் எப்பட்றா அப்படிலாம் எங்கள் கூட பிறந்தவங்கன்னு நாங்கள் சொல்கிறதா, இல்லை எங்கள் சொந்தக்காரங்கன்னு சொல்கிறதா, இல்லை வந்து உங்களெல்லாம் வந்து ஒரு தனி இதுக்கு அனுப்பி விட்டுறதா, எப்படி எப்படி இந்த சினிமாக்காரங்க சில பேர் வந்து வேற சப்போர்ட் இதில். இப்போ வந்து நம்ம vijay கூட தான் நிற்கணும். எதுக்கு vijay கூட நிற்கிற? வெறும் 10 வயசு 12 வயசு 13 வயசு அந்த குழந்தைகளா இருக்கிறான் பாரு, அவன் ஏதாவது குற்றம் பண்ணிட்டா கூட அவனை வந்து மைனர் ஜெயிலில் கொண்டு போய் போட்டுருவாங்க. இப்போ சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னு இப்போ அதோட பேர், அதில் கொண்டு போய் போட்டுருவாங்க. ஆனால் vijayக்கு என்ன செஞ்சாங்க? எதுவுமே செய்யல, இன்னி வரைக்கும் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? உங்களெல்லாம் ஓட விட்டாலே நீங்களே முடிஞ்சிருவீங்கன்னு அர்த்தம். அதுதான் ஓட விட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் சரி, எது சரியோ அது வந்து நிலைச்சு நிற்கும், எது சரியில்லையோ அது சீக்கிரம் முடிஞ்சு போடும். எவன்டா சொன்னது அங்கேருந்து 25 விழுக்காடு vijayக்கு இருக்கு, 30 விழுக்காடு இருக்கு, 40 விழுக்காடு இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இன்னுமே இல்லை. அப்படி இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கேன், இந்த நாடு என்னவாயிருக்குன்னு பாரு, இந்த மண் என்னவாயிருக்குன்னு பாரு. இதுக்கு தான் நாங்களாம் கத்தணும், இல்லை வேணான்னு. இப்போ எங்களுக்கும் சவுக்கு சங்கர் மாதிரி இந்த பிஸ்மி மாதிரி உட்காந்து பேசணும்னா பேச முடியும். ஆனால் நாங்கள் அதெல்லாம் எங்களோட நோக்கம் கிடையாது. நாங்கள் வெல்லணுங்கிறதோட எங்கள் மண் வெல்லணும், எங்கள் மக்கள் நல்லா இருக்கணும், எங்கள் மக்கள் வாழணும், அவ்வளோதான். இன்னைக்கு திமுகவுக்கு வந்து நான்லாம் வந்து ஒரு சரின்னு சொல்லி போடுறதுனால எனக்கெல்லாம் ஏதாவது கிடைச்சிட போகுதா?
இதே வந்து நான் எவ்வளோ ஒரு நானும் சரி, எங்கள் நண்பர்களும் சரி, என்னோட உடன் பிறந்தவனும் சரி, எவ்வளோ விமர்சித்து போட்டிருக்கோம் திமுகவை. எங்கள் அளவுக்கு வந்து ஏதாவது இந்த தமிழக வெற்றி கழகத்துலேருந்து Tvkலேருந்து ஏதாவது பேசியிருப்பீங்களா? ஆனால் என்ன, இதுதான் எங்கள் தலைவன் எங்களை வளர்த்தது, எங்கள் அண்ணன் சீமான் எங்களை வளர்த்தது. சரியாக இருந்தால் சரி, தவறாக இருந்தால் தவறு, அது எவர் செய்தாலும் அதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு, விவசாய சின்னத்துக்கு 2026 நீங்கள் வந்து உறுதியாக வந்து வாக்கு செலுத்துங்க. ஒரு நல்ல அரசியலை நம்ம வந்து முன்னெடுத்து கொண்டு போவோம். இது போல் ஒரு vijay அப்படிங்கிற ஒரு கேரக்டருங்கிறதே வந்த வேகத்தில் அந்த இது தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தொடச்சி விட்டுஞ்சிருங்க. இது சரி வராது. நம்ம பிள்ளைகளுக்கு கேடு, நம்ம எதிர்காலத்துக்கு கேடு. இப்போ திருப்பி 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 அந்த ரசிக மனப்பான்மையிலேயே இன்னைக்குனாச்சும் திருந்துவான்னு பார்த்தா இன்னைக்கு நான் திருந்த மாட்டேன் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா எவ்வளோ அழகா ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னா அந்த வீடியோ திருப்பி திருப்பி பாருங்க, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அவங்களோட அந்த நடிப்பும் ஒரு அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டு தான், வேற எதுவுமே கிடையாது. சொந்த புத்தி கிடையாது, சொந்தமாக வந்து எதுவும் சிந்திக்கக்கூடிய திறனை கிடையாது. அந்த இடத்துல வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த சமயத்திலேயே வந்து அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற தீர்மானம் பண்ணுற அளவுக்கு ஒரு அந்த காமன் சென்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ என்ன செய்யணும்னா நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணுங்கிற நிலைமைக்கு சரியாக வந்துருங்க. vijay கட்சிலாம் வேண்டவே வேண்டாம், இருக்கவே இருக்கு நமக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி, நம் தலைவர் உருவாக்கின கட்சி. தலைவர் உருவாக்கின கட்சின்னா அவரோட கொள்கையை கொண்டு வந்துட்டு இருக்க கட்சி. இந்த கட்சி தான் வந்து ஐம்புலன்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து ஐம்பெரும் ஆற்றல்களும் நல்லா இருக்கணுங்கிறத வெளியில வந்து மக்களுக்காக பேசுகிற கட்சி, செயல்படுத்திட்டு இருக்கிற கட்சி. ஆட்சிக்கு யார் வேணாலும் வரலாம், ஆனால் இந்த கட்சி தான் ஆட்சிக்கு வந்தால் சரியாக இருக்கணுங்கிறத என் மக்கள் நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு நம்புகிறேன். vijay வேண்டாம், Tvk வேண்டாம். நன்றி, வணக்கம்.